வணக்கம் and welcome to Greens Mania channel. இது இயற்கையை நேசிப்பவர்களுக்காக. Rain lily பார்த்திங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக பூத்துருக்குங்க. பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே. பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸில் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது பாருங்கள், அப்படியே பேக்ரவுண்டோட செமையாக இருக்குது. எட்டர்னல் ஃப்ளேமு சிண்டாலாம் வந்து வேறு லெவல் கலருங்க. இது பாருங்கள், ஹாலண்டு சாரி ஹர்பராந்தஸு, சாசி பிங்க்கு, ஜம்போ, அதுக்கப்புறம் டுராண்டட், அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ப்ளூமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் லவ், அதுக்கப்புறம் இவங்க ஹாலண்டு. இது பார்த்திங்கன்னா பிம் சம்பு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக ப்ளூம் ஆகிருக்கு. மாடி விட்டு வரவே மனசு இல்லைங்க. இது வந்து டே ஒன் எடுத்த வீடியோ. டே டூ எடுத்த வீடியோவும் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அதுவும் வந்து இன்னும் வேறு லெவலில் ப்ளூம் ஆயிருந்தது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மாடியில் வந்து ஃபுல்லாக வந்து ப்ளூம் தான். நிறைய பட்ஸ் இருக்குது, இன்னும் விரியவே இல்லை. நான் ஒரு டென் தேர்ட்டிக்கு இப்போ கீழே வந்தேன். ஃபுல்லாக இன்னும் விரியவே இல்லை, வீடியோவே எடுக்க முடியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் லவ் பாருங்கள், அப்படியே குட்டி குட்டியாக ஸ்டார் மாதிரி இருக்குது. பிம் சம்பு, எட்டர்னல் ஃப்ளேமு, சாசி பிங்க் பாருங்க, அப்படியே ஃபுல்லாக ப்ளூம் ஆகிருக்கு. ஹாலாண்டு, இது சிண்டாங்க. இங்கே ஒரு எட்டர்னல் ஃப்ளேம், ஹர்பரந்தஸ், இது ட்வின்ஸு. பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது டுராண்டட். இன்றைக்கெலாம் ஒரு ஏழு பூ அந்த மாதிரி இருக்குங்க. இல்லை ஒரு அஞ்சு பூ இருக்குது பாருங்கள். அந்த ரெண்டு பட்டு வரைஞ்சிருச்சு. அவ்வளோ அழகுங்க, பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு லாங் வியூ வந்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு இமேஜ் ஒன்று ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ப்ளூம்ஸ் இப்படி தாங்க இருக்குது. ஃபுல் ப்ளூம் வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கே. பிங்க் ஆக்டோபஸ்ங்க, பிம் சம்பு, கனூனு, வின்டர் ஸ்வீட். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜேஎஃப் ஒன்ங்க. அது ஒரு மூணு ப்ளூம் இருக்குது. நல்லா மல்டிப்ளை ஆகிருக்குங்க அந்த வெரைட்டி. நெக்ஸ்ட் இது வந்து ரவுண்டடு டே டூவோட இது பிக்சரு. இந்த மாதிரி இது வந்து ஒயிட் லக்கி. அதெல்லாம் ரொம்ப அழகான வெரைட்டிங்க. இது வந்து மல்டி ஆரஞ்சு.
நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா எட்டர்னல் ஃப்ளேமு. ரெண்டு பாட்டில் எப்படி ஃபுல் ப்ளூம் இருக்குது பாருங்கள். கலர் வந்து வேறு லெவல். இது கலரு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும் இந்த கலர். இது வந்து ரெட் ஜாய், ரெட் ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லெவலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெரி பேசிக் வெரைட்டிங்க, லோ காஸ்ட்டு. ஆனாலும் இந்த மாதிரி ஃபுல்லாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ரெயின் லில்லியே வளர்க்காதவங்க கூட இந்த மாதிரி பேசிக் வெரைட்டிஸ் வாங்கி வச்சிங்கன்னா சூப்பராக பூத்துட்ருக்கோம். கரெக்டான டைமில், அதாவது கொஞ்சம் நல்லா மல்டிப்ளை ஆகி லீவ்ஸ்லாம் கொஞ்சம் பெருசாகும்போது வந்து நீங்கள் பிரித்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி சீக்கிரமே கூட்டம் கூட்டமாக வந்து பார்க்க முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. காற்று வந்து சூப்பராக வீசுச்சு அன்னைக்கு, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஃபுல் ப்ளூம் rain lily எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening. Bye.